கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லடிங் கேளுங்க. பாட்டி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, பேரனுக்கும் பேத்திக்கும் கல்யாணம் ஆகிருக்கு, விருந்து ஏற்பாடெலாம் வந்து கொடுக்கணும். இதுவே அவர் இருந்திருந்தால் இன்னும் சூப்பராகவே வந்து விருந்து ஏற்பாடெலாம் வந்து இன்னொரு பண்ணியே முடிச்சிருப்பாங்க. மறு வீட்டுக்கு போக வேணாமா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க மனசில் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம பரமேஸ்வரி பாட்டி. அப்பன்னு பார்த்து ராஜா தாத்தா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன பரமேஸ்வரி, பேரனுக்கும் பேத்திக்கும் விருந்து ஏற்பாடெலாம் வந்து செய்யலையா? ஏங்க நீங்கள் இருந்தால் எல்லாத்தையும் வந்து நடத்தி கொடுத்துருப்பீங்கன்னு நினச்சேன். மயில் வாகனம் எதுக்கு இருக்கான்? நாட்டாம கிட்ட கேட்டு சொல்லு, அவன் உன் ஆசையை எல்லாத்தையும் நிறைவேற்றி வைக்கிறது அவனோட கடமை. சரிங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. மயில் வாகனத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்னது பாட்டி இப்போன்னு பார்த்து ஃபோன் வந்து பண்ணுறாங்க, சரி என்ன ஏதுன்னு கேட்பேன்னு சொல்லிட்டு, என்ன பேராண்டி எப்படி இருக்க? நீங்கள் இருக்கும்போது நான் சந்தோஷமாக நிம்மதியாக தானே இருக்க முடியும். சொல்லுங்கள் பாட்டி, உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கும்ல? ஆமாம் நாட்டாம, நீ தான் எதுவாக இருந்தாலும் செஞ்சு கொடுக்கணும். விருந்து ஏற்பாடு வந்து பேரனுக்கும் பேத்திக்கும் கொடுக்கணும், நல்லா கொடுக்க வேண்டியது தானே. பரமேஸ்வரி இது வந்து கேட்டால் அவங்க ஒத்துப்பாங்களா? நீ தான் ஏதாவது பேசி உங்கள் அத்தையோட மனசை வந்து சம்மதிக்க வைக்கணும், அவ்வளோதானே. என்னை நம்புங்க, தடபடலாக வந்து விருந்து ஏற்பாடெலாம் பண்ணுங்க. ஒரு அரை மணி நேரத்தில் நான் உங்களுக்கு என்னைக்கு எப்போங்கிற விஷயத்த வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனை வந்து கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம், இது அதுதான் சரின்னு சொல்லிவிட்டு வேக வேகமாக வந்து ஹாலுக்கு வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து ரோஹிணி வராங்க. என்னங்க நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க? அதெல்லாம் எதுவும் பேசாத, நான் ரொம்ப கோவத்தில் இருக்கேன், யாரும் என்கிட்ட எதுவும் பேசிடாதீங்க. அத்தையை நினச்சி என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. யாருங்க? வேணா ரோஹிணி, அதெல்லாம் கேட்டேன்னு வச்சுக்கிங்க நீ ரொம்ப கோவப்படுவ, இது என்னுடைய போட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, மாப்பிள்ளை என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கீங்க? நம்ம அத்தையை தப்பு தப்பாக வந்து பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யார்? எல்லாம் வேறு யார், உங்கள் அம்மா தான் அப்படின்னு சொல்லி கண்ணடிக்கிறாங்க அந்த இடத்துல. ஓ, மாப்பிள்ளையோட திருவிளையாடலா, சரி சரி, அப்படி என்ன எங்கள் அம்மா சொன்னாங்க, அதெல்லாம் எதுவும் கேட்காதீங்கன்னு சொல்லி ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்கிறப்ப சாமுண்டேஸ்வரி வராங்க. என்ன ஆச்சு, என்ன இங்கே பிரச்சனை? அத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்லி தான் தீருவேன். பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணுறாங்க பரமேஸ்வரி பாட்டி அப்படின்னு சொல்லும்போது, ஏன் என்ன ஆச்சா? சாமுண்டேஸ்வரிக்கெலாம் வந்து மரியாதையே தெரியாது, பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து மறு விருந்து வந்து கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் நிச்சயம் அவெல்லாம் இதுக்கெல்லாம் சம்மதிக்கவே மாட்டா, அவளுக்கெல்லாம் தகுதியே இல்லை, பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் மதிக்கலாம் அப்படி இப்படிங்கிற மாதிரி உங்களை பற்றி தப்பு தப்பாக வந்து பேசுகிறாங்க. ஓ அப்படியா, ராஜா சாப்பிட்ட சாப்பாட்டு இலையை வந்து அந்த பாட்டி வந்து எடுக்கட்டும், அதுதான் இதுக்கு கொடுக்குற சரியான தண்டனையாக இருக்கும்னு அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரியை பேச வச்சிடுறாங்க. அத்தை அது மாதிரிலாம் எடுக்க வைக்கணும்னா கார்த்தியும் நம்ம ரேவதியும் அந்த வீட்டுக்கு வந்து போகணும். இதெல்லாம் நடக்கிற காரியமா? ஏன் போனால் என்ன, அவங்களுக்கு தான் வந்து உரிமை இருக்குல்ல, போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சாமுண்டேஸ்வரி மாமா ஒர்க் அவுட் ஆகிடுச்சு மாமா, பரவாயில்ல மாப்பிள்ள, உங்கள் கோவம் கூட இப்போ சாமுண்டேஸ்வரி வந்து கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. அத்தைக்கிட்ட அவங்க விருப்பத்தை வந்து அப்படி ஆப்போசிட்டாக வந்து சொல்லணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் நமக்கு பிடிக்கலங்கிற விஷயத்தை வந்து கேள்விப்பட்டுட்டு அவங்க செய்வாங்க. சாமுண்டேஸ்வரியை பற்றி கரெக்டாக வந்து புரிஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம ராஜராஜனும் மயில் வாகனமும் அப்பன்னு பார்த்து கார்த்தி ரேவதியை இப்படியே சொல்லிகிட்டு இருந்தா என்ன, பத்திரமா வந்து அமுச்சு வைக்கணாமா, அப்படி அமுச்சு வச்சா மட்டும்தானே அங்கே நீங்கள் நினச்ச விஷயம்லாம் வந்து நடக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே கார்த்தி ரேவதி நீங்கள் ரெண்டு பேரும் போங்க அப்படின்னு சொன்னோன்னே உடனே பாட்டி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் விருந்தெல்லாம் வைக்க முடியாதுன்னு சாமுண்டேஸ்வரி வந்து ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொன்னீங்களே, விருந்து ஏற்பாடெலாம் வந்து பண்ணுங்கன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க. என்ன மயில் பக்கத்தில் வந்து சாமுண்டேஸ்வரி இருக்காங்களா, அத்தை உங்கள் முன்னாடி பேசுகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்குது, நான் போய் தனியாக வந்து திட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தனியாக வராங்க. பாட்டி மன்னிச்சிருங்க பாட்டி, எப்படியோ உங்கள் ஆசையை வந்து நிறைவேற்றிட்டேன், எப்படி பண்ணப்பா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஒரு விஷயத்தை வந்து கேட்கும்போது வேண்டான்னு சொன்னால் நிச்சயம் அவங்க செய்வாங்களே, அந்த தோரணையில் தான் நான் கேட்டேன், உடனே அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. சூப்பர் பேராண்டி, உன்னை போல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பாட்டி ரேவதி அந்த வீட்டுக்கு வரா, கொஞ்சம் பார்த்து பகுமானமாக நடந்துக்கங்க, இல்லாட்டி பிரச்சனையாகிட போகுது. சரி சரி ரேவதி இந்த வீட்டுக்கு வந்துட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு அவள் மனசையே மாற்றி நான் அமுச்சு வைக்கிறேன், அது மாதிரி நடந்தால் ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. கார்த்தியும் ரேவதியும் வழி அமுச்சு வைக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க மாப்பிள்ளை, ரேவதி வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு நானும் வரேங்கிற மாதிரி பின்னாடி வந்து சந்திரகலா வந்து போகலான் இருக்காங்க. அவங்க என்ன டூருக்கா போகிறாங்க, பொண்ணு மாப்பிள்ளையும் கொஞ்சமாக தனியாக இருந்தால் தான் அவங்க ரெண்டு பேரும் பேசி புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு சந்தர்ப்பமாக அமையும். இப்போன்னு பார்த்து உங்கள் தங்கச்சி எதுக்கு எடுத்தாலும் பின்னாடி பின்னாடி போய் உட்காந்தா சரி வருமா? உடனே நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் மாப்பிள்ளை, அவங்க ரெண்டு பேரும் தனியாக வந்து இருக்கட்டும், சண்டையோ சச்சரவோ அது அவங்க வாழ்க்கை அவங்க முடிவு பண்ணிக்கிட்டுன்னு சொல்லி சந்திரகலா அங்கெல்லாம் போவேணாம் நீ இறங்குமா அப்படின்னு சொன்னோன்னே இந்த மயில் வாகனம் வர வர ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கான், செட்டே ஆக மாட்டேங்குதேங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல சந்திரகலா. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக வந்து போயிட்டுருக்காங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா தாத்தா பாட்டி பக்கத்தில் நின்று கார்த்தி ஃபோட்டோ வந்து எடுத்து வச்சுருக்காங்க. அது முக்கால்வாசி இடத்துல வந்து வீடு ஃபுல்லாக வந்து இருக்குது. அந்த விஷயத்தெல்லாம் வந்து கோட்டை விட்டுட்டாங்க. நம்ம பாட்டி இந்த ஃபோட்டோவை பார்ப்பாங்களா இல்லையான்னு சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. விருந்து ஏற்பாடுக்காக வந்து ஏகப்பட்ட பேரை வந்து கூப்பிட்றாங்க. விருந்தெல்லாம் வந்து தூளாக இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. என் என் பேரனும் பேத்தியும் ஜோடியாக வந்து வீட்டுக்கு வந்து வராங்க அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மா சூப்பராக வந்து அசத்திடுவோன்னு சொல்லிட்டு எல்லா விருந்து ஏற்பாடும் வந்து சூப்பராக தடபுடலாக பண்ணுறப்ப பொண்ணு மாப்பிள்ளையும் வராங்க. ஆல்ரெடி வந்து ஆர்த்தி இவங்க ரெண்டு பேருக்கு எடுக்கலைங்கிற மாதிரி மயில் வாகனம் வந்து சொல்லியிருந்தாப்புல. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் வந்து ஜோடியாக நிற்க சொல்கிறாங்க. ஆர்த்தி வந்து எடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே என்னம்மா அந்த வீட்டில் இருக்கும்போது தான் நீ வந்து இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தா கோவமா, இங்கே கொஞ்சம் அமைதியாக இருக்கியா, என் மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்காத. பாட்டி என்ன சொல்கிறீங்க, நம்ம ரெண்டு பேர் குடும்பமும் ஒத்துமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு உங்கள் பேரை நான் கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நான் பொறுத்து போயிருப்பேன். ஆனால் நம்ம குடும்பமே இப்போ ஒன்று சேர முடியாத அளவுக்கு கண்டவனா நான் கல்யாணம் பண்ணியிருக்கேங்கிற மாதிரி யோசிக்கும் போது இவன் தாம்மா என்னோட பேரன், கூடிய சீக்கிரம் உனக்கு எல்லாமே வந்து புரிய வருங்கிற மாதிரி பாட்டி சொல்லிட்டு அப்படியே நெத்தியில் வந்து ஆர்த்தி வந்து வச்சுட்டு அப்படியே வந்து போகிறாங்க. ரோட்டில் கொட்டினதுக்கப்புறம் கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாங்க. கார்த்தி, எதுக்கும் கவலைப்படாதப்பா, மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். பரவாயில்ல பாட்டி, இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி சொன்னோன்னே, விருந்து ஏற்பாடெலாம் வந்து பண்ணியிருக்கேன், பாட்டி வீட்டுக்கு முத முதல்ல வந்திருக்கல்லம்மா அப்படின்னு சொன்னோன்னே, நீ இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே தான் தங்கி இருந்துட்டு போகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே கேஷுவலாக வந்து விருந்து ஏற்பாட்டில் தூள் பண்ணியிருக்காங்க. நம்ம பாட்டியும் சுற்றி இருக்கிற ஆளுங்களும் அப்படியே சாப்பாடு வந்து நிறையா வைக்கிறாங்க. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சோன்னா கையலம்புறதுக்காக ரேவதி மட்டும் தன்னந்தனியாக வந்து போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து தான் கார்த்தி, தாத்தா, பாட்டி மூணு பேரும் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ ஏகப்பட்டது இது அப்படியே வரிசையாக வந்து மாட்டிக்கிட்டே இருக்காங்க போல இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம ரேவதி பார்ப்பாங்களா? இவங்க தான் உங்கள் பேரன்னு தெரிஞ்சிச்சுன்னா நிச்சயம் கார்த்தி மேலே இருக்கிற கோவம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.